Hose installation videos. நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு சுடு தண்ணி போட்டுக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க விடணும். ஹோஸ் நல்லா ஹீட் ஆகணும்,
100 டிகிரி
ஃப்ளெக்சபிளாக ஆகணும். ஃப்ளெக்சபிளாக ஆனவுடனே
100 டிகிரி கொதிநிலை வந்ததுக்கப்புறம் ஓசை உள்ளோடும்.
நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணிடணும், இந்த கப்ளிங்கில் கிளிப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி கப்ளிங்கில் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
பண்ணிட்டீங்களா?
ரெண்டு பேர் இந்த ஓசை நீங்கள், இந்த ஓசை வந்து ஒரு யானையுடைய துதிக்கை மாதிரி இருக்கும்.
ஓசை ஓசை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் 25 வருஷம் இருக்கு.
இந்த ஓசை நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா ஒரு பேர் பத்தாது, ரெண்டு பேர் வேணும். இது வந்து அப்படி இந்த சைடு அந்த சைடுன்னு மடங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ சேஃப்டியாக தான் முடிக்கணும். சுடு தண்ணி நல்லா கொதிக்கணும். உள்ளே வச்சு ஒரு 5 நிமிஷமாவது உள்ளே வச்சுருந்தா தான் அதோடைய வந்து அந்த ரப்பரோடைய தன்மை மாறும், ஃப்ளெக்சபிளாக ஆகும்.
உள்ள போட்டுறாதா செல்ல
அப்போ அந்த கப்ளிங்கில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணையில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சபிளாக இருக்கும். நம்ம வந்து என்ன பார்த்துங்க, அவ்வளோதான். இப்போ நாங்கள் இதை டைட் பண்ணிட்டோம்னா அதை அப்படியே செட் ஆயிரும். இந்த கப்ளிங்கை நம்ம என்ன பண்ணணும், டைட் பண்ணணும். அதான் முக்கியம். முக்கியமான வேலை இந்த டைட் பண்ணுறது தான். இந்த கப்ளிங் இந்த இருக்குது பார்த்தீங்களா கப்ளிங்கு, இந்த கப்ளிங்கை நம்ம வந்து டைட் பண்ணணும்.
செட் டைட் பண்ணுறது முக்கியமான.
நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுனால ஒத்த கையில் டைட் பண்ணுறேன். இதை வந்து ப்ராப்பராக பண்ணணும், ரெண்டு கை யூஸ் பண்ணணும். இந்த கையில் கரும்பு வச்சுருக்கேன் பொங்கல்ங்கிறதுனால, அதனால எங்களால் வந்து தீபாவளினா வெடி வச்சுருப்போம்,
தீபாவளிலாம் வெடி வச்சிருப்பாரு.
தீபாவளி வெளியே வச்சிருப்பேன்.
தீபாவளினா வெடி வச்சுருப்போம். இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கொஞ்சம் சூடாக இருக்கும், இருந்தாலும் நம்ம இந்த சைடு நம்ம இதை டைட் பண்ணிகிட்டு இருக்க அதே சேம் சம் டைமில் வந்து அடுத்த சைடு அடுத்த எண்டை வந்து கப்ளிங் வந்து அவங்க சுடுதண்ணில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாருங்கள், அடுப்பு நல்லா எரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எரியணும். அப்போ தான் அந்த கப்ளிங் வந்து இன்ஸ்டால் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும்.
வாங்க அப்பா, நீங்கள் இருந்தீங்க அந்த கப்ளிங்க
இந்த எடுத்து வைக்கிறேன், நான் எடுத்து வைக்கிறேன்.
கிளிப்பு கட் பண்ணுமா?